கிருஷ்ணகிரியில மனைவியோட தலையை துண்டிச்சு கொலை செய்த கணவன் அந்த தலையோட போய் காவல் நிலையத்துல சரணடைஞ்ச சம்பவம் அரங்கேறி இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் கச்சநாயக்கனஹள்ளி பகுதியை சேர்ந்தவர் சங்கர். இவர் கடந்த 5 வருடங்களுக்கு முன்னாடி மானசா அப்படிங்கிற பெண்ணை காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காரு. இவங்களுக்கு 2 குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில மானசாவுக்கும் அவரோட ஆண் நண்பரான முகிலன் அப்படிங்கிறவருக்கும் இடையே திருமணத்தை மீறிய ஒரு உறவு இருந்ததா சொல்லப்படுது. சங்கர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் மானசா முகிலனை வீட்டுக்கே வர சொல்லி அவங்களோட தனிமையில இருந்துட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. இது போல ஒரு நாள் சங்கர் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது மானசாவும் முகிலனும் சேர்ந்து இருந்ததை பார்த்து சங்கர் ஆத்திரமடைஞ்சிருக்காரு. அப்போ ஒரு அரிவாளை எடுத்து அவங்க 2 பேரையும் சரமாரியா வெட்டவும் ஆரம்பிச்சிருக்காரு. இதுல பலத்த காயமடைஞ்ச மானசா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. இதையடுத்து சங்கர் மானசாவோட தலையை மட்டும் தனியா வெட்டி எடுத்து அந்த தலையோட போய் சூர்யா நகர் காவல் நிலையத்துல சரணடைஞ்சிருக்காரு. தொடர்ந்து காவல்துறையினர் சங்கரை கைது செஞ்சு அவர்கிட்ட தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க. தகாத உறவுல ஈடுபட்ட மனைவியோட தலையை தனியா வெட்டி கணவர் கொலை செய்திருக்கிற இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.